வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கூழ் ஊற்றணும், சாமி கும்பிட்டோம். நான் பெரியபாளையத்துக்கு இப்போ போயிட்டு வர போகிறோம். நீங்களும் வாங்க, சாமி கும்பிட்டு வரலாம். பாய்.
பெரியபாளையம் போயிட்டு பொங்கல் வச்சுக்கின்னு
ஆ பெரிய பெரியபாளையத்தில் பொங்கல் வச்சுக்கின்னு வரலாம் வாங்க.
வாங்க, பெரிய பாளையத்தில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ வாங்க பெரியபாளையத்தில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பையில எல்லாம் எடுத்து வச்சிட்டோம், கிளம்ப வேண்டியதான் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், நெல் பாருங்கள், அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. பெரியபாளையம் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இது மாதிரி இந்த கழனியை பார்த்தோம். சரி, அப்படியே வீடியோ பிடிச்சிட்டு போகலாம். பாருங்கள், ஃபுல்லாக அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. தென்னை மரம்லாம் பாருங்கள். நம்ம கழனி காடெலாம் பார்வையிடுறீங்களா?
இங்கெல்லாம் நண்டுங்கெல்லாம் இருக்கும் பண்ணறியோ டைனிங்கில் நண்டுங்க இருக்கும், பூச்சி போட்டுலாம் இருக்கும், நெல்லாம் போட்டுருக்குறாங்க.
ஆ ம் ம் எல்லாம் இப்போ அறுவடை அறுவடைக்கு ரெடியாக இருக்குதாம்மா?
ஆமாம், அறுவடைக்கு தான் ரெடியாக இருக்குது. அறுவடைக்கு ரெடி ஆகுதுப்பா.
ம்
நல்லா முடிஞ்சு போச்சு அரிசி.
ம்
வாங்க கைனிங்கெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது.
கிளம்பலாமா? ம்
எவ்வளோ சொல்லி போட்டு வச்சுருக்குறாங்க. நெல் தான், நெல் பயிர் தான் போட்டுருக்குறாங்க பாருங்க.
கிளம்பலாமா?
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொடியில் பாருங்கள், கோவாப்பழம் இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், கோவாப்பழம்.
இதோ கூட இருக்குதுப்பா,
இதை பிடிங்க வாடி. எத்தனை இருக்கு பாருங்கள் கோவாப்பழம்.
இதோ
ஆ, எடுங்கம்மா.
நிறைய இருக்குதுப்பா.
ம்
வேற எங்க பாப்பு?
கோவாப்பழம் கிள்ளியாச்சா?
ஆ கோவப்பழம் கிள்ளி வச்சுப்பா, சாப்பிடலாம். இது பாரு.
நல்லா இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுல்ல?
ம்
கோவா பழம் சாப்பிடுங்க.
நல்லா இருக்குப்பா. பாரு, அப்படியே தென்னை மரத்தை காட்டு.
காமிச்சேன் காமிச்சேன்.
நல்லா இருக்குதுப்பா.
இயற்கையானே பழம் இல்லாமா இதெல்லாம்?
ம் இயற்கையான பழம்.
அப்படியே பறிச்சா அப்படியே சாப்பிட்றீங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
கோவா பழமா?
எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, பாய்.
வாங்க, பெரிய பழத்தில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பாளையம் வந்துட்டோம். இந்த பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பொங்கல் வைக்கிறோம்ப்பா.
இந்த பானைங்களாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
பானையில் ரெண்டு பானையில் வைக்க போகிறோம். வெண் பொங்கல் ஒன்று, சக்கரை பொங்கல் ஒன்று.
ம் எவ்வளோ கூட்டம் பாருங்கள் பொங்கல் வைக்கிற இடத்துல. இன்னைக்கு கூட்டமாக தான் இருக்குது கோயில் இன்னைக்கு.
எப்பா இது எடுப்பா,
ம் பானைக்கு பொட்டுக்கட்டெலாம் வச்சிட்டாங்க, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிட்டாங்க.
வைக்கும் போது காட்டு.
மூங்கில் குச்சி வாங்கியாச்சு, கொட்டாங்குச்சி அடுப்புக்கும் போட்டு வைக்கிறாங்க. கோலம் போட போகிறாங்க. பொங்கல் பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி கோலம் போடுறாங்க. கோலம் போட்டால் கோலம் போட்டு போச்சு, கோலம் போட்டாச்சு.
கோலம் போட்டாச்சுப்பா, கோலம் போட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஒன்று சக்கரை பொங்கல், ஒன்று வெண் பொங்கலாமா?
ஆமாப்பா, ஒன்று சக்கரை பொங்கல், ஒன்று வெண் பொங்கல். வாங்க பொங்கல் வைக்கலாம், எல்லாரும் வாங்க பொங்கல் வைக்கலாம்.
பயங்கர வெயில் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர வெயில்.
வெயில் வெயில்.
ஒருத்தர் பொங்கி வராரு. எத்தனை பேர் வைக்கிறாங்க பாருங்க ரைனா பொங்கலை. அப்படியே இந்த பக்கமாக பாருங்க, வேற என்ன வைக்கிறாங்க பாருங்க பொங்கல். பொங்குதுமா ஒன்று, இன்னும் ஒன்று தான் பொங்கணும்.
இந்த வெல்லம் போடுறேன்ப்பா.
வெல்லம் வெல்லமா?
ஆமாப்பா.
ஆ போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் வச்சு இப்போ சாமிக்கும் படைச்சாச்சு.
இப்போ
சக்கரை பொங்கல், வெண்பொங்கல். சக்கரை பொங்கலையும் வெண்பொங்கலையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
ம் நீர் மாற்றணுமாப்பா?
ஆ நீர் தேங்காய் தண்ணி உடச்சல் அதில் மாற்றிட்டேன். எல்லாம் கும்பிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே
தாயே பூமா தேவியம்மா, ஒரு தாயே,
நல்லபடியாக முடிஞ்சுதா எல்லாமே?
எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதுப்பா. ரொம்ப சந்தோஷம்ப்பா.